டிட்வா புயலினால் ஏற்பட்ட மண் சரிவினால் தலவாக்கலை முதல் டயகம வரையிலான வீதியினூடாக போக்குவரத்துக்கு கடும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. கடந்த ஒரு மாத காலமாக இந்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்தாக மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தலவாக்கலை முதல் டயகம வரையிலான வீதியில் சரிந்திருந்த மண்ணை அகற்றுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை இன்று நடவடிக்கை எடுத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து குறித்த வீதி இருவழி போக்குவரத்துக்காக இன்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டிருந்த நாவலப்பிட்டியிலிருந்து வட்டவளை வரையிலான பயணிகள் ரயில் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. விடுமுறையினை அடுத்து பாடசாலைகள் இன்று மீண்டும் ஆரம்பமாகியுள்ள நிலையில் மாணவர்கள், அலுவலக ஊழியர்களுக்கான பயணிகள் ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய வட்டவளை ரயில் நிலையத்திலிருந்து காலை 5:15க்கு புறப்படும் ரயில் காலை 6:30க்கு நாவலப்பிட்டி ரயில் நிலையத்தை சென்றடையவுள்ளது. தொடர்ந்தும் பிற்பகல் 2:15க்கு நாவலப்பிட்டியிலிருந்து வட்டவளை ரயில் நிலையத்துக்கு குறித்த சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது.
எதிர்வரும் தினங்களுக்கான வானிலை நிலைமை குறித்து இன்று மாலை 3:30 அளவில் விசேட வெள்ளை அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவடையும் சாத்தியம் நிலவுவதால் மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜனவரி 8ஆம் தேதி முதல் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களில் மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.